இந்த உள்ளொளி தியானத்து மூலம் புரிய வச்சிருந்தாரு. இந்த உள்ளொளி தியானம் எப்போ நான் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் அவர் எங்களுக்கு புரிய வச்சே. அதிலிருந்து அதிலிருந்தே நான் வந்து எனக்கு வந்து சக்கரை நோய் இருக்குது. அதனால என்ன ஆச்சு, சரியாக கொஞ்சம் உடலை கவனிக்காதனால என்ன ஆயிடுச்சு, கால் வலி வந்துடுச்சு. ரொம்ப கால் வலி, அளவுக்கு மீறி கால் வலி. இப்போ எப்போவுமே படுத்தே கிடப்பேன் நான். அந்த ஒரு உலக அந்த நம்ம திருவாசகம் போகிற அந்த ஒரு நிலையில் இருந்து மறந்து என்னை மறந்து படுக்கிற நிலைக்கு போயிட்டேன். எப்பவும் படுத்து உள்ள ரூமுக்குள்ளேயே அடைஞ்சி அப்படி இருப்பேன் நான். இவ இதிலேருந்து வெளியே வரணுன்றக்க போது கோசலை ஐயாவுடைய அந்த நல்ல ஒரு நட்பு, அந்த அற்புதமான நட்பு, இறைவன் கொடுத்த அந்த நட்பு, அவர் எங்களுக்கு இந்த உள்ளொளி தியானத்தை பற்றி புரிய வச்ச பிறகு இன்னைக்கு நான் எழுந்து நடமாடுறேன், தேவையில்லாமல் கீழே படுக்கிறது இல்லை. நம்ம நேரம் நம்ம வாழ்க்கையின் நேரம் போவ தியான பயிற்சி மேற்கொண்டு நல்ல நிலை அடையணும். நமக்கு இருக்கிற இறைவன் கொடுத்த கொஞ்சம் கொஞ்சம் சொத்து கொஞ்சம் இருக்குது, அதை நல்ல முறையில் நல்ல முறையில் இறைப்பணிக்காக அர்ப்பணிக்கணுன்ற அந்த அற்புதமான ஒரு நல்ல நிலையை கொண்டு வந்ததே இந்த உள்ளொளி தியான பயிற்சி தான். தியானம் செய்ய செய்ய நம்ம வந்து வீணாக போகாமல், கீழே படுக்காமல், தேவையில்லாமல் இந்த தூக்கத்துக்கு அடிமை ஆகாமல் அதை நல்ல முறையில் தியான பயிற்சியாக கொண்டு வந்து மன உறுதியோட எங்களுடைய கொஞ்சம் இருக்கிற அந்த சொத்துக்களை நல்ல முறையில் அர்ப்பணிக்கணும், இறைவனுக்கு அர்ப்பணிக்கணுன்ற முறையில் என்னை இந்த உள்ளொளி தியான பயிற்சி கொண்டு வந்திருக்கு. இதுதாங்க நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது. உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இந்த அன்பு, பாசம், நட்பு, இதை மாதிரி ஒரு நல்ல ஒரு நட்பு பார்க்கறது இப்போல்லாம் அரிது. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் நல்ல முறையில் நல்ல நட்புக்களை இப்போ பார்க்கறது ரொம்ப அரிதுன்னு அரிது. நம்ம இப்போ ஒன்று சேர்ந்துருக்கோம். நம்ம சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒழுக்கம், அன்பு, பண்பு, நல்ல முறையில் நம்மளை ஒவ்வொருத்தரையும் பழகிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நட்பு, இந்த நட்பு எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இப்போ குறைஞ்சி போயிட்டே இருக்கிற இந்த நட்பு இப்போது நம்ம வள்ளலார் தொண்டர்கள் மூலம் இந்த நல்ல நட்பு அமையுது. நம்மளை போல இந்த ஒழுக்க பண்போடு வாழற திருக்கூட்டத்தோடு இந்த உலகத்தில் இருக்கும்போது திரும்பவும் நல்ல விஷயங்கள், நல்ல குழந்தைகள், நல்ல மனிதர்கள், இந்த இந்த அற்புதமான நட்புன்ற மலர் இனியும் மலரத்துக்கு நம்ம வள்ளலார் தொண்டு தான் துணை செய்யுன்ற ஒரு அற்புதமான நம்பிக்கையோட உங்ககிட்ட நான் இந்த சந்தோஷத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. நீங்கள் என்ன பேர்?
என் குடும்பத் தலைவி அவளுடைய கட்டளைக்கு நான் ஏற்ப அதை வழிபடுகிறேன். அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை, அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மே மாதம், கடந்த மே மாதம் ஒன்றாந்தேதி நம்ம இயக்கத்தின் சார்பில் திருவண்ணாமலையில் இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடைசி அதுக்கு முடிவு பண்ணது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து பெருமான்கிட்ட விண்ணப்பிச்சுட்ருக்கோம். எங்கள் பாக்கெட்டில் அஞ்சு பைசா இல்லை, ஐயா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்றத வச்சோம். தினேஷ்குமார் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு ஐயா வந்து இதில் இருக்கார், வளசரவாக்கத்தில். ஐயா இதை நாம் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து திருவண்ணாமலை இடம்லாம் தெரியும், உங்களுக்கு பிளேஸு ரெண்டெல்லாம் இருக்காது, சாப்பாட்டு செலவு எத்தனை பேர் வந்தாலும் ரெண்டு நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன். நான் அந்த ஒரு திருப்தியில் இருந்தோம். ஆனால் வந்து நான் அவர் வந்து முதல்ல எவ்வளோ பேர் சேர்றாங்கன்னு பார்த்தார். அவர் ஒரு ஐடியா வச்சுருந்தார். அவர் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர். அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல டிசம்பரில் முடிஞ்சு ஆரம்பித்து அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் நாலு நாளாக நாளாக வேறு வேறு பகுதியிலிருந்து நாங்கள் வந்து பத்து பேர் வர்றோங்க, நாங்கள் ஒரு இருபது பேர் வர்றோங்கன்னு சொல்லிட்டு முந்நூறு பேருக்கு வர்றேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். இப்போ முந்நூறு பேருக்கு வந்து அவர் ஐயா என்ன சொன்னார், நாம் எல்லாம் ஒரு நாலு பேர் நாங்கள் போய் பார்க்கலாம் இடத்த திருவண்ணாமலையிலன்னு சொல்லிட்டு போகும்போது அப்போது இடம் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீயாக முந்நூறு பேர் உட்காந்து ரெண்டு நாளைக்கு தங்குற வசதி இல்லை. சரி, அதனால் என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு கல்யாண மண்டபம் சீப்பாக பார்க்கணுன்னு போனால் ரொம்ப சீப்பாக பார்த்தா கூட ஒரு லட்சம், ரெண்டு நாளைக்கு ரெண்டு லட்சம், ரெண்டரை நாளுக்கான வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மாதிரி இங்கே பண்ண மாதிரி. அப்போ ரெண்டரை லட்சம் பிளேஸுக்கு மட்டும் ஆகிடும். அப்போ அது மொத்தம் கணக்கு பண்ண அஞ்சு லட்சம். எல்லாம் நம்மெல்லாம் ஏழைகள் தான். அதனால் அதை கைவிட்டுட்டோம், வேறு வழி இல்லாமல் கைவிட்டு. பட் வந்து பெருமான்கிட்ட விண்ணப்பினோம், இந்த பின் வாங்குற மாதிரி பண்ணி விட்றாத சாமி, எல்லாருக்கும் சொல்லிட்டோம். ஒரு நாள் இதாவது எங்களுக்கு இலவசமாக எங்கேயாவது இடத்த காண்பி அப்படின்னு நாங்கள் அதை முடிவு பண்ணிட்டோம். இனிமேலுக்கு காசுக்காக நாங்கள் இது பண்ண முடியாது. இப்போ கூட நமக்கு வந்து ஐயா வந்து தயவு திரு பெரியவர் சன்மார்க்க சன்மார்க்க பெரியவர் இருபது வருஷமாக அந்த தொண்டு செஞ்சுருக்காங்க. அவங்க சொன்ன உடனே வாங்க அதில் போய் நடக்குது உங்கள் இடங்கன்னு சொல்லிட்டு தாராளமாக நமக்கு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பெரிய புண்ணிய ஆத்மாக்கள் பல இடத்துல இருக்காங்க. அது தெரியாமல் நாங்கள் இது பண்ணோம். அப்புறம் ராணிப்பேட்டில் வைக்கலாம், திருவண்ணாமலை வைக்க வேணாம், ராணிப்பேட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐயா கிட்ட அப்ரோச் பண்ணி ஒரு ஒரு வாரத்தில் சொல்லிட்டு இடம் வந்து அற்புதமான இடம், கண்ணாடி மாதிரி இருக்குது சன்மார்க்க சங்கம். ஒரு எழுபத்தஞ்சி பேர் வந்தாங்க. ஒன் டே ப்ரோக்ராமும் நடத்தோம். சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் புஷ்பவனத்தில் ரொம்ப அற்புதமாக நடத்தி காமிச்சார் நம்ம தயவு திரு டாக்டர் செல்வா ஐயாவும் டாக்டர் பாலா ஐயாவும். இவங்க எப்படி தொடர்பு கிடைச்சதுன்னா, நான் ராணிப்பேட்டில் நடத்தும் போது அந்த நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்ருந்தோம். ஒரு அஞ்சாறு வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்லாம் அதை கொடுத்துட்ருக்கும்போது அவங்க எப்படியும் பார்த்து இந்த மாதிரி உள்ளொளி தியானம்னு சொல்லிட்டு ஒரு ஐயா மட்டும்தான் ஃபோன் ஃபோன் பண்ணார். சித்த மருத்துவர் டாக்டர் செல்வ ஐயா மட்டும், செல்வ கணேச ஐயா மட்டும் நாங்கள் வர்றேன்னு கரெக்டாக அடியனுக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தாக்கா ஒரு வாரம் கழித்து ஒன்பது பேர் வந்தாங்க. வேதாரண்யத்துலேருந்து அங்கே வந்தாங்க. அவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப திருப்தி ஆகிட்டாங்க. அப்போ வந்து அந்த புண்ணிய ஆத்மாக்களை எங்கே இருந்தாலும் வள்ளல் பெருமான் நமக்கு சேர்த்து வைக்கிறார். இன்னைக்கு பாருங்க, பூனேலேருந்து ஒரு ஐயா வந்திருக்கார். ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாரும் வரல. அந்த மாதிரி புண்ணியம் நம்ம நாம் எதிர்பார்த்தது முந்நூறு பேராவது பயன்படணும் சாமி, அது கொஞ்சம் இது பண்ணுங்க, இவ்வளோ சிரத்தை எடுத்து செலவு பண்ணி செய்கிறோம் அப்படின்னா. ஆனால் நம்ம எதிர்பா செல்வையா மட்டும் சொன்னார், அதை எதிர்பார்க்கக்கூடாது, ஐம்பது பேர் வந்தாலும் சரி நம்ம திருப்தியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். அந்த வகையில் அந்த புண்ணிய ஆத்மாக்கள். அதுக்கப்புறம் இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே வந்து அடியனுடைய மகன், பெரிய மகன், அவங்க அம்மா வீட்டுக்கு விஜயலட்சுமி அம்மா, நம்ம வெங்கடேஷ் ஐயா அவங்க எதிர் வீட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகும்போது அவங்க அம்மா அந்த எதிர் வீட்டுக்கு வந்திருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க. அப்போ வந்து வரலாறு பற்றி சொல்லும் பொழுது அம்மா வந்து அவங்களுக்கு இதாகிடுச்சு, அப்படியா எங்கள் அப்பா வரலாறு பற்றி சொல்லுவாங்க. அப்போ தான் அம்மா வந்து உடனே ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த வகையில் ஒரு புண்ணிய ஆத்மாக்களை வந்து நமக்கு வந்து பெருமானே இணைச்சி வைக்கிறாரு. அம்மாவுக்கு வந்து அரக்கோணத்தில் வந்து ஒரு பத்து ஏக்கருக்கு வந்து நிலம் இருக்குது.
பத்து கிரவுண்டு. அந்த கிரவுண்டு வந்து இந்த உள்ளொளி தியான பயிற்சி அந்த ஒரு மணிமண்டபம் கட்டி அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆத்மா வந்து சொல்லுது. அந்த ஒரு இது வந்து நமக்கு ஒரு பெரிய புண்ணியம். இதுக்கிடையில ரொம்ப கூட கொடுத்தாங்க, நீங்கள் வாங்க வாங்க ஆடிட்டோரியத்துக்கு போகலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பொறுக்கலாமா, நம்ம வந்து நமக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வேதாரண்யம் புஷ்பவனம். இந்த இடத்துல நம்ம முதல்ல மணிமண்டபம் என்ன கடகால் போட்டார் அவசர அவசரமாக, பாக்கெட்டில் பைசா இல்லை. இப்போ வந்து அது குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் நமக்கு தேவை இருந்தால் தான் நிரந்தரமான ஒரு மணிமண்டபம் கட்டி தினசரி வழிபாடு ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு முறை அந்த பயிற்சி முகாம் நூறு பேர் இருந்தாலும் சரி அங்கே வந்து ரெண்டு நாள் தங்கலாம். அது இல்லாமல் சன்மார்க்கத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். சன்மார்க்கம்னா என்ன, வள்ளல் பெருமானுடைய நிலை என்ன, அவர் என்னத்தான் சொல்ல வந்தார், மரணமில்லா பெருவாழ்வை பற்றி சொல்ல வந்தார், அது மனிதனால் முடியக்கூடிய ஒரு காரியமா, அது முடியுன்றாரு, அதுக்கான வழிமுறை என்ன, அதை பற்றிலாம் நம்ம முழுமையாக நம்ம திண்டுக்கல் சுவாமி சரவணானந்த மிகப்பெரிய ஒரு சத்திய ஞானி, உலகம் கண்டிராத ஞானி, வள்ளல் பெருமானுடைய இளவல், அவர் தான் வந்து சன்மார்க்கத்தை பற்றி வள்ளல் பெருமானுடைய திருவருட்பால் இருக்கிற அதிசூக்குமான கருத்தெல்லாம் வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு இது பண்ணியிருக்காரு. ஆனால் இதை நிறைய பேர் வந்து அவர் ஒரு நூலாசிரியராக தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் அவர் ஒரு நூலாசிரியர் தானே அந்த மாதிரி பார்க்குறாங்க. அவர் ஒரு அந்த ஒரு லைன் சுவாமிகளுடைய ஒரு லைனை படித்த உடனே தெரிஞ்சிடும் அவர் எவ்வளோ பெரிய மகான்னு சொல்லிட்டு. அதை நம்ம புரிஞ்சிக்க முடியல, அதுக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த ஒரு பெருமானுக்கு நம்ம செய்கிற நன்றி என்னென்னா, இந்த வேதாரண்யத்தில் இருக்க அந்த புண்ணிய ஆத்மாக்கள் ராஜேந்திரன் ஐயா, தயவு திரு செல்வ கணேசன் ஐயா, டாக்டர் பாலசிங்கம் ஐயா, அது சன்மார்க்க சிங்கம், பாலசிங்கம் இல்லை சன்மார்க்க சிங்கம், அவங்கெல்லாம் காட்டி கொடுத்து அவங்கெல்லாம் நமக்கு வந்து பெருமானாருடைய இதை வந்து கொண்டு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து அம்மா விஜயலட்சுமி அம்மா, அந்த அம்மா வந்து அவங்க நிறைய நல்ல ஃபோர்ஸாக வர்றாங்க. அந்த ஒரு இது வந்து நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. பெருமானுக்கு எந்த வகையில் நாம் நன்றி சொல்கிறதுன்னு தெரில. அவங்க தனியாக வந்திருக்காங்க பாவம். அப்போது இப்போது வள்ளல் பெருமான் இப்போ ஒரு சத்விசார நிகழ்ச்சிக்கு நம்ம பார்ப்போம். இது முக்கியமான ஒரு சத்விசார நிகழ்ச்சி. இன்றைக்கு இதோட அது நிறைவு பெறுது. என்னென்னா, ஆன்மீக பரிணாம வளர்ச்சி, ஒரு பரிணாமம் அப்படின்னு நாம் பார்க்குறோம். இந்த பரிணாமம்னு பார்க்கும்போது இந்த பிரபஞ்சம் ஏன் தோன்றியது, எதற்காக இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்டது? அந்த ஒரு கேள்வி நம்ம முன்ன வைக்கணும். நம்ம பகுத்தறிவு இருக்குன்னா அனைத்தையுமே அனலைஸ் பண்ணணும். அதுக்கு தான் நமக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சாப்பாட்டுக்காக மட்டும் பிஏ படிக்கிறோம், சாப்பாட்டுக்கு மட்டும் நாம மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் வீடு கட்டணும், நம்ம மட்டும் அதுக்காக படிக்கிற படிப்பு வந்து படிப்பே கிடையாது, ஒரு பிழைப்பு. அந்த பிழைப்புன்ற சொல்லிலேயே பிழைன்ற வார்த்தை முன்னாடி வருது. பிழை, தவறு, தவறு. ஒருத்தர் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு செத்துட்டான் அப்படின்னு சொல்ற வார்த்தை தமிழ் வார்த்தை தான். ஆனால் அது ஒரு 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 அலங்காரமான வார்த்தையோ ஒரு நீட்டான வார்த்தையோ நாகரிகமான வார்த்தை கிடையாது. அதனால என்ன சொல்லுவாங்க, அவர் தவறிட்டார்ப்பான்னு சொல்லுவாங்க. இறந்துட்டார் அது கூட கொஞ்சம் கம்மி தான். ஆனால் தவறிட்டார்ன்றது ஒரு நாகரிகமான வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா தவறு செய்து விட்டார், அவர் தவறி விட்டார், தவறான வாழ்க்கை லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டார், ஆகினால அவர் தவறி விட்டார். அப்போ இப்போ என்ன கேள்வின்னா, வள்ளலார் சொல்றது என்னன்னா திட்டவட்டமா, மரணம் மனிதனுக்கு இயற்கை அல்ல. மரணம் மனிதனுக்கு இயற்கை அல்ல. தவறுபவனே மரணம் அடைகின்றான். தவறுபவனே மரணம் அடைகின்றான். இது திண்டுக்கல் சுவாமி சுவாமி சொல்றதை சொல்றார் விளக்கம். மரணம் தவிர்த்து மன்னி நிதமும் இதமாய் வாழ்பவன் மனிதன். இப்ப மனிதன் அப்படின்ற சொல் ரெண்டு வார்த்தையா ஒரு வார்த்தையா? அது இரண்டு வார்த்தைகளை இணைக்கப்பட்ட ஒன்றுதான் மனிதன். அது என்ன வார்த்தை? மண் பிளஸ் இதன். மனிதன்ற வார்த்தை இரண்டு வார்த்தைகள் இணைக்கப்பட்டது. ஆடுன்னா ஆடுதான், மாடுன்னா மாடுதான், கோழின்னா கோழி, அர்த்தம் சொல்ல முடியாது, குதிரைன்னா. ஆனா மனிதன் அப்படி கிடையாது. மனிதன் இரண்டு வார்த்தைகளை அந்த காலத்து மெய்ஞான சித்தர்கள் சேர்க்கிறாங்க. மண் இதன் அப்படியும் ஒரு வகையில பிரியும், இன்னொரு வகையிலையும் அது பிரியுது. மண் நிதன். மண் அப்படின்னா மன்னிய, நிலைத்த, நித்தியமான அப்படின்னு அர்த்தம். இதன் நிதன் அப்படின்னா எப்பவும் எப்பவும் வாழ்ந்து கொண்டிருப்பவன். அதான் மண் நிதன். மன்னி நிதமும் வாழ்ந்து கொண்டே இருப்பவர்கள் தான் மனிதன். அது